ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு புது video நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து 10 ரூபா நோட்டே ரொம்ப கம்மியாயிட்டே வருது. நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்ககிட்ட வந்து ஒரு 100 ரூபா நோட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளியில் கடையில் போயிட்டு நீங்கள் கொடுக்கும்போது அதை வந்து சில்லறையாக மாற்றி நமக்கு கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா 10 ரூபா நோட்டே வந்து கிடைக்கிறது இல்லை. 20 ரூபா நோட்டு தான் கொடுக்குறாங்க. அப்புறம் 50 ரூபா நோட்டு கிடைக்குது. 10 ரூபா நோட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா பழைய நோட்டு, கிழிஞ்ச நோட்டு தான் இருக்குது. அதே நம்ம வந்து பாக்கெட்டில் போகிறதுக்கும் யோசிக்கிறோம், வெளியில் வந்து பஸ்ஸில் டிக்கெட் கொடுக்கறதுக்கும் டிக்கெட்டுக்காக கொடுக்கறதுக்கும் யோசிக்கிறோம். ஏன் அப்படின்னா கொடுக்கும்போதே அவங்க வாங்கி இப்படி இப்படி வச்சு இழுப்பாங்க, இழுத்தோடனே டக்குன்னு கிழிஞ்சு போயிடும். அந்த லெவலுக்கு வந்து 10 ரூபா நோட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. இது என்ன காரணம், ஏன் 10 ரூபா நோட்டு வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். 3 காரணம் சொல்கிறாங்க. அந்த 3 காரணத்தையும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த 10 ரூபா நோட்டு வந்து எப்படியெல்லாம் வந்து புழக்கத்தில் முதல்ல இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து உங்களுக்கு 1000 ரூபா நோட்டு, அப்புறம் வந்து 500 ரூபா நோட்டு, பழைய 1000 ரூபா நோட்டு, 500 ரூபா நோட்டு எப்படி வந்து டிமானிட்டேஷன் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இதையும் கொண்டு வரணும்னு நினச்சாங்க. ஆனால் வந்து அது நடக்கலை. அதனால் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து படிப்படியாக வந்து அதோட யூசேஜ் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. நீங்கள் வெளியில் போய் நீங்கள் வந்து ஒரு பொருளை வாங்கும்போது அதை வந்து அந்த நோட்டு வருது பார்த்தீங்களா, அந்த நோட்டை திரும்ப ரிட்டன் நமக்கு வந்து கிடைக்கிற மீதி அமௌண்ட்டை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் 10 ரூபா நோட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பழைய நோட்டாக இருக்கும்போதே நம்ம கணக்கு போடணும். கண்டிப்பாக வந்து இதை வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம கன்ஃபார்ம் தெரியுது. இது ஃபஸ்ட்டு வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, 10 ரூபா காயின் வந்ததுனால இது வந்து நோட்டு வந்து குறைஞ்சிட்ருக்குன்னு சொல்கிறாங்க. மொதல் 5 ரூபா நோட்டை வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் 5 ரூபா நோட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ 5 ரூபா நோட்டு எங்கேயுமே வாங்கிக்கிறது இல்லை. 5 ரூபா நோட்டு நம்மக்கிட்ட இல்லை. ஒரு வேளை 5 ரூபா நோட்டை வச்சுருந்து நீங்கள் வெளியில் கொடுத்தீங்கனாலும் அந்த 5 ரூபா நோட்டு வாங்கிக்க மாட்டாங்க. 5 ரூபா காயின் மட்டும்தான் இருக்குது. அதுவும் புதுசு புதுசாக வந்து அப்டேட் பண்ணிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி 10 ரூபா காயினும் வந்துச்சு ஆரம்பத்தில். ஆனால் 10 ரூபா காயின் வந்து அந்தளவுக்கு ஒரு மூமெண்ட்டு இல்லை அங்கே. அதனால் வந்து அதையும் வந்து இப்போது கண்டுக்காத மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது மொதல் காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நோட்டு அச்சடிக்கிற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன கம்பெனி வந்து இதை பிரிண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நோட் பிரிண்ட் ப்ரைவேட் லிமிடெட், அப்புறம் security printing and minting corporation of India. So இந்த ரெண்டு கம்பெனி, ப்ரைவேட் கம்பெனி வந்து ஆர்பிஐயோட கண்ட்ரோலில் இந்த ரூபா நோட்டுகளை வந்து அச்சடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இவங்க கண்ட்ரோலில் தான் வந்து இந்த ஆர்பிஐயோட கண்ட்ரோலில் தான் இந்த ரெண்டு கம்பெனியும் வந்து இயங்கிட்டு இருக்குது. இந்த ரெண்டு கம்பெனி தான் இந்த ரூபா நோட்டுகளை வந்து அச்சடிக்கிறாங்க. ஸோ இந்த அச்சடிக்கிற நிறுவனமே வந்து இதோட எண்ணிக்கை வந்து குறைச்சிக்கிட்டே வருது. இப்போ வந்து என்னென்ன வருஷத்தில் எவ்வளோ கோடி மதிப்பில் வந்து 10 ரூபா நோட்டு அச்சடிக்கப்பட்டுச்சுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். இப்போ 2019லேருந்து 20 வரைக்கும் கணக்கு போட்டோம் அப்படின்னா 147 கோடி ரூபாய்க்கு வந்து 10 ரூபா நோட்டை வந்து அச்சடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 2021லேருந்து 20லேருந்து 21 வரைக்கும் கணக்கு போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 128 கோடியே 40 லட்சம் ரூபாய்க்கு வந்து 10 ரூபா நோட்டை வந்து அச்சடிச்சிருக்காங்க. அது வந்து முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 21லேருந்து 22க்குள்ளார அந்த நிதியாண்டில் 75 கோடி ரூபாய்க்கு மட்டும்தான் வந்து 10 ரூபா நோட்டை அச்சடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ முதல்ல கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 128 கோடியே 40 லட்சம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாதி பாதி குறையுது, 75 கோடிக்கு வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக குறைஞ்சி இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த எண்ணிக்கை இன்னும் குறைச்சிட்டாங்க. அதாவது கொரோனா வைரஸ் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த கொரோனா வைரஸ் வந்ததுக்குனால கிளியர் மணி அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து இதை வந்து ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தாங்க. இதை வந்து உரிமையை எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பழைய 10 ரூபா நோட்டை எல்லாத்தையுமே வந்து செயலிழக்க பண்ணணும், இதை வந்து செல்லாதுன்னு சொல்லணும்னு சொல்லிட்டு பழைய 10 ரூபா நோட்டை வந்து இனிமேல் யாரும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த க்ளீன் மணிங்கிற கம்பெனி வந்து இந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அதனால் என்ன ஆச்சுன்னா பழைய 10 ரூபா நோட்டை வந்து இப்போ யாருமே வந்து வாங்குறதில்ல. கொஞ்சம் ரீசெண்டாக இருக்கிற 10 ரூபா நோட்டு தான் வாங்குறாங்க. அதுவுமே யோசனை பண்ணி தான் வாங்குறாங்க தவிர வேறு எதுவும் வந்து பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த 10 ரூபா நோட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக வர நோட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாடர்னாக இருக்குது, டிசைனாகவும் இருக்குது, கொஞ்சம் சின்னதாகவும் இருக்குது. பார்க்கறதுக்கு வந்து 5 ரூபா நோட்டு சைஸ் என்ன இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த 10 ரூபா நோட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுவே வந்து ரொம்ப பழசாகி கிளியற மாதிரி சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த 10 ரூபா நோட்டு பார்த்தீங்கன்னா சில இடத்துல ஒட்டு போட்டிருப்பாங்க, சில இடத்துல பேஸ்ட் இந்த கம்மை போட்டு ஒட்டியிருப்பாங்க, சில இடத்துல எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி நோட்டுகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ளீன் மணிங்கிற அமைப்பை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை செல்லாத நோட்டு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கில் சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து 10 ரூபா நோட்டை வந்து கேன்சல் பண்ணாங்க. இப்படி தான் வந்து குறைஞ்சிட்டு வந்துச்சு. இதுதான் வந்து 10 ரூபா நோட்டு குறைஞ்சதுக்குண்டான காரணம். ஸோ இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil channel subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.